கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய மத்திய அமைச்சர் குமாரசாமிக்கு மூக்கில் ரத்தம் வழிந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக மதச்சார்பற்ற ஜனதா தளம் இணைந்து நடத்தும் பாத யாத்திரை குறித்து பேசிக் கொண்டிருந்த போது குமாரசாமிக்கு மூக்கில் இருந்து ரத்தம் வழிந்தது. கோல்டன் பீச் ஹோட்டலில் இந்த சம்பவம் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து உடனடியாக அவர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். செய்தியாளர் சந்திப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றில் குமாரசாமி சட்டையில் ரத்தத்தில் படிந்திருக்கிறது. அவருக்கு எந்தவிதமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் என்ன பிரச்சனை என்பதும் குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லையாம். முன்னதாக கூட நேற்று நடைபெற்ற பாஜக மதச்சார்பற்ற ஜனதா தளத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆளும் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக பெங்களூரு முதல் மைசூரு வரை பாத யாத்திரை நடத்தவும் சமீபத்திய ஊழல் குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாம். கர்நாடகாவில் தற்போது காங்கிரஸ் ஆட்சி நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்திருந்தது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். முதலமைச்சராக சித்தாராமையாவும் துணை முதலமைச்சராக டி கே சிவக்குமாரும் பதவி வகித்து வருகின்றனர். மேலும் சட்டப்பேரவை தேர்தலில் தோல்வியடைந்த காரணத்தால் மக்களவை தேர்தலில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அந்த வகையில் பார்த்தால் மதச்சார்பற்ற ஜனதா தளத்தின் கர்நாடக மாநில தலைவர் குமாரசாமிக்கு கனரக தொழில்துறை அமைச்சகம் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையிலோ நேற்று நடத்தப்பட்ட அந்த ஆலோசனை கூட்டத்தில் மூத்த நிர்வாகியாய் இருக்கும் ஒருவருக்கு இவ்வாறு மூக்கிலிருந்து ரத்தம் வந்ததாக தகவல் வெளியான நிலையில், மேலும் அது மட்டுமில்லாமல் அம்மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து வந்த போதிலும் பாஜக மதச்சார்பற்ற ஜனதா தளம் பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டு இடங்களில் வென்ற மதசார்பற்ற ஜனதா தளத்திற்கு பாஜக தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டது. அதனை பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இருப்பினும் மூத்த நிர்வாகிக்கு என்னதான் நடந்தது என்றும் இப்போ வரை அரசியல் வட்டாரங்களில் முணுமுணுக்கப்படுகிறது என்றுதான் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.